எவ்வளவு அலங்கோலத்தை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது எவ்வளவு அவலத்தை நாம் சந்தித்திருக்கிறோம் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை சமையல் எரிவாயு விலை இன்றைக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் நானூறு ரூபாய் விற்ற கேஸ் சிலிண்டருடைய விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உயர்ந்ததற்கு மோடிதான் பொறுப்பு என்பதை நாடு அறியும் பெட்ரோல் டீசல் விலை இன்றைக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது மூன்று மடங்கு உயர்ந்திருக்கிறது அரிசி பருப்பு நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்களின் விலை எளிய எளிய மக்களால் தொட முடியாத உயரத்திற்கு போயிருக்கிறது இதற்கெல்லாம் இந்த அலங்கோலத்திற்கெல்லாம் காரணம் மோடியின் தவறான ஆட்சி கொள்கைதான் பொருளாதார கொள்கைதான் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய தந்திருக்கிற பகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து நேரும் அதை நேர்த்து போக விடுவார்கள் அந்த சட்டத்தை மதிக்க மாட்டார்கள் ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கென்று உருவாகியிருக்கிற கூட்டணிதான் ராகுல் காந்தி தளபதி ஸ்டாலின் மம்தா பானர்ஜி அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்கள் ஒன்று கூடி உருவாக்கியிருக்கிற கூட்டணிதான் இந்தியா கூட்டணி அந்த கூட்டணியின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக இந்த தொகுதியில் போட்டியிடும் உங்கள் தொண்டன் திருமாவளவனாகிய எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சகோதரத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் தளபதி ஸ்டாலின் அவர்களின் சின்னம் அண்ணன் வைகோ அவர்களின் சின்னம் ராகுல் காந்தி அவர்களின் சின்னம் இடதுசாரி கட்சிகளின் சின்னம் பரவாமன் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் கைரலாபாத் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே வாக்காள பொதுமக்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே மாண்புமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களே மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளே கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தேசிய அளவிலே அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே தேர்தல் வியூகத்தை வகுத்து இன்றைக்கு இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைத்திருப்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும் தன்னுடைய அரசியல் எதிரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தாமல் தேசிய அளவிலே நம்முடைய அரசியல் கொள்கை பகைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தான் நரேந்திர மோடி தலைமையிலான கும்பல் தான் ஆகவே அவர்களை இந்த நான்கு அரசியலில் இருந்து ஆட்சி அதிகார வீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தொலைநோக்கு பார்வையோடு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னத்திலே வாக்களித்து சிதம்பரம் தொகுதியிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலே நாம் வெற்றி பெற வேண்டும் அதை நினைவிலே வைத்து பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம் இந்த சிறப்பான வரவேற்பை நல்கி உங்கள் அனைவருக்கும் கைரலாபாத் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் யாவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்